அருமையான நல்ல நாள் தேய்பிறை அஷ்டமி. ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் தொட தொடங்கிடுது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் நீங்கள் ஆறு மணிக்கே வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதனால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயந்தரமும் சரி, திங்கட்கிழமை காலையும் சரி, தேய்பிறை அஷ்டமியை தவற விட்டு விடாதீர்கள். வாழ்க்கையில் எல்லா நல்ல காரியம் செய்வதற்கு அஷ்டமி உகந்த நாள். அருமையான திங்கட்கிழமை, விசு வாவசு வருடம் சித்திரை மாதம் எட்டாம் நாள், இருபத்தி ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அஷ்டமி நாட்கள்ல துர்க்கையம்மனை வழிபடுவது சிறப்பு. அஷ்டமியில காலபைரவரை வழிபடுவது சிறப்பு. அஷ்டமியில நல்ல காரியங்கள் செய்வது சிறப்பு. அஷ்டமியில ஒரு அடி எடுத்து முன் வைப்பது சிறப்பு. மிக மிக சிறப்பான விஷயமாக இருக்கும். மாவூற்று வேலப்பருக்கு கிளம்பிட்டு இருக்கோம். இருபத்தி இரண்டாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு மாவூற்று வேலப்பர் கோவில்ல திருவிழாவாக எல்லோரும் ஒன்றாக சந்திக்க போகிறோம். அதான் விஷயமே. நம்ம அன்பர்கள் அவ்வளவு பேர் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ மாவூற்று வேலப்பர் பயணம் முடித்ததன் பிறகு காளையார் கோவிலில் இருக்கக்கூடிய சொர்ணகாளீஸ்வரர் அவரை வந்து வழிபட போறோம்.